எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல்ல பொட்டி பாம்பா அடங்கி கிடந்த பார்கவி இப்ப சிங்கப்பெண்ணா சீறிப்பாய ஆரம்பிச்சிருக்காங்க. சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுது முழுமையா இப்ப இந்த வீடியோல பார்க்கலாம். தர்சனுக்கு பார்கவிக்கும் தலை தீபாவளி அப்படிங்கிறதால வீட்டில் விசேஷமா சாப்பாடெல்லாம் செஞ்சு ஹாலில் இருக்க டைனிங் டேபிளில் தர்சனையும் பார்கவியும் அமர வச்சு ரேணுகா, நந்தினி, ஜனனி மூணு பேரும் அவங்க ரெண்டு பேருக்கும் உணவு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பார்கவியை பார்த்து கரிகாலன் ரூமுக்குள்ள போயிட்டு கதவை பூட்டிக்கிட்டு என்னமோ பண்றீங்க, ஆனா வெளியில வந்தா ஒன்றும் தெரியாத போல நடிக்கிறீங்களேன்னு கேட்கறாரு. இந்த விஷயம் பார்கவிக்கு பிடிக்காம இங்க பாருங்க அவ்வளவுதான் சொல்லிட்டு நிறுத்திடுங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்கன்னு மிரட்டுறாங்க. இதை பார்த்த கதிர்க்கு கோவம் வருது. இங்க பாரு பார்கவி, நீ நேத்து வந்தவ, இந்த குரலை வசதி பேசுற வேலை இங்கே வச்சுக்காத. இந்த வீட்டில் குரலை வசதி பேசினா தலையை சீவி போட்டுருவேன், ஜாக்கிரதையா இருந்து கதிர் பேச உடனே பார்கவி அப்படிதான் பேசுவேன், இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் அடக்கி வச்சிருக்க மாதிரி என்னையும் அடக்கி வைக்கணும் கனவுல கூட நினைக்காதீங்க அப்படின்னு கதிரை எதிர்த்து பார்கவி பேச உடனே கதிர்க்கு கோவம் வருது. யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுற உனக்கு அவ்வளோதாண்டு பார்கவி அடிக்க கதிர் கையை ஓங்க. இதை பார்த்த தர்சன் பார்கவிய அடிக்க வந்த கையை பிடிச்சி இங்க பாருங்க சித்தப்பா, தேவையில்லாம என் பொண்டாட்டி மேல கை வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அதுக்கப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஏற்கனவே எங்க அம்மா இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் தான். என் பொண்டாட்டியே அடிச்சீங்கடா உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு கதிரை பார்த்து தர்சன் மிரட்டிட்டு பார்கவிய வானமா மேலே போவோன்ட்டு பார்கவியை கூட்டிகிட்டு தர்சன் மேலே போறாரு. அதுக்கப்புறம் நந்தினியும் ஜனனியும் பார்கவி பார்த்து சூப்பர் பார்கவி, நீ இப்படிதான் இருக்கணும், நாங்க எல்லாரும் கல்யாணம் பண்ணி வந்த உடனே இவங்களுக்கு அடங்கி போயிட்டோம், அதுதான் நாங்க பண்ண தப்பு. இப்ப நீ பேசுற மாதிரியே எப்பவுமே தைரியமா இரு, இவங்க எல்லாரும் தான் உன் அப்பா சாவுக்கு காரணம், அதனால தைரியமா இருந்து இவங்களை எதிர்த்து போராடு, அப்படி இருந்தாதான் இந்த வீட்டுல நீ மருமகளா இருக்க முடியும்னு நந்தினியும் ஜனனியும் பார்கவியை பார்த்து சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கதிர் பயங்கரமா கோவமா இருக்காரு. இவளையெல்லாம் சும்மா விடவே கூடாது, இவ வந்த பிறகுதான் அண்ணன் வீட்டை விட்டு வெளியில போயிட்டாரு, இப்ப இந்த நாயெல்லாம் ஆட ஆரம்பிச்சிச்சு, எனக்கு சுத்தமாவே இவளை பிடிக்கல, அதிலும் அனாதை நாய் யாரை பார்த்து கை நீட்டி பேசுறது, இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது கதிர் சொல்ல உடனே ஞானம் அப்பாவளை முடிச்சு கட்டிடுவோமான்னு கேட்கிறாரு. உனக்கு கதிர் நானும் அதுதான் சொல்றேன்னு சொல்றாரு. இன்னைக்கு கண்டிப்பா இவளுக்கு தீபாவளி கொண்டாடுறங்கிற பேர்ல வெடி வெடிப்பாளுங்க, அதுல ஏதாவது கலந்து விட்டு பார்கவி உயிரோட இருக்க முடியாத அளவுக்கு பண்ணிட வேண்டியதான்னு கதிர் சொல்ல உடனே பக்கத்துல இருந்த கரிகாலன் ஏமாமா பார்கவிய மர்டர் பண்ண போறீங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு கரிகாலன் ஆமாடான்னு பதில் சொல்றாரு. மாமா ஏற்கனவே ஈஸ்வரி அக்காவுடைய பிரச்சனைக்கு கேஸ் போய்கிட்டு இருக்குது, இப்ப நம்ம பார்கவியும் கொலை பண்ணடா நம்ம எல்லாரும் கூண்டோட கைலாசம் போக வேண்டியதான்னு கரிகாலன் சொல்றாரு. இதுக்கப்புறம் தான் சீரியல்ல பார்கவியோட ஆட்டத்தினமெல்லாம் பார்க்க போறோம். ரொம்ப அடங்கி கிடந்த பார்கவி இப்ப புதற்குள்ள இருந்து வெளியில வந்த மாதிரி படையெடுத்து ஆட போறாங்க.
இது வரைக்கும் வீட்டில இருந்து வெளியில போனா ஆதி குணசேகரன் என்ன தெரியாம தாங்க இருக்குது. அநேகமா குணசேகரன் ஒரு பிளானோட தான் போயிருப்பாரு. அதாவது அவருக்கு எதிராக இருக்கும் ஆதாரங்களை அழிக்க தாங்க போயிருப்பாரு. இதுக்கப்புறம் சீரியல்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பலருடைய எதிர்பார்ப்பு இருக்குது. அநேகமா இனிமேல் எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல்ல ஆதி குணசேகரன் தனக்கு எதிராக இருக்கும் ஆதாரங்களை சக்தியும் ஜனனியும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அழிச்சிட்டு வந்துருவாரு. இதுக்கப்புறம் சக்தியும் ஜனனியும் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. இது போன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்க Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.